ஹே மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு குட்டியான vlog பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து நம்ம சேனலில் வந்து ஒரு vlog வருது. ஒரு வீக்கெண்ட் vlogனு கூட சொல்லலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம்.
நாங்கள் வந்து ரீசெண்டாக வந்து தஞ்சாவூர் தான் போயிருந்தோம். நீங்கள் தஞ்சாவூர்காரர்னால் மறக்காமல் வீடியோ லைக் பண்ணிடுங்க. நாங்கள் போன நாளாக பார்த்து சரியான டிராஃபிக் தஞ்சாவூரே. அந்த டிராஃபிக்னு நாங்கள் வந்து மாட்டிட்டு சேஃபாக வந்து போயிட்டோம் எங்கே போனோமோ. ஆனால் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது சரௌண்டிங்ஸ்லாம் பார்க்க. தஞ்சாவூரில் பெரிய கோயிலுக்கு ஏற்றாப்புலேயே வந்துட்டு ஒரு இடம் மாதிரி இருந்தது. அந்த இடத்துல வந்து எங்கள் காரையும் நாங்கள் வந்து பார்க் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து ராஜாளி பார்க்குன்னு ஒன்று இருந்தது, அங்கே போனோம். அங்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. தஞ்சாவூரில் சுற்றி பார்க்க வேண்டிய இடத்துல வந்து இந்த ராஜாளி பேர்ட்ஸ் பார்க்கும் ஒன்று. போனோடனே வந்துட்டு ஒரு ஆஸ்திரிச் தான் இருந்தது. எங்களை பார்த்தோன்னே வந்துட்டு அதுவும் கிட்டக்க வந்து ஃபுட்டெல்லாம் வந்து வாங்கினுச்சு. அதுவே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. ஃபுட்டெல்லாம் வந்து நல்லா தான் வாங்கினுச்சு. வாங்கினதுக்கப்புறம் காலியானோடனே
வரட்டா மாமே?
அப்படிங்கிற மாதிரி வந்து இடத்த காலி பண்ணிவிட்டு நாங்கள் உள்ளே என்டர் ஆகும்போது அந்தளவுக்கு வந்து வெளில வந்து கூட்டம் இல்லை. அதாவது நாங்கள் நிற்கிற இடத்துல உள்ளே போக போக இப்படி தான் வந்து இருந்தது. சைட்லலாம் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வேறு வேறு கண்ட்ரிலேருந்து வந்துருந்தது நம்ம ஊருக்கு. அந்த பேர்ட்ஸுக்கு கீழே வந்து அதோட பேர்லாம் வந்து போட்டிருந்தது. ஒரு சில பேர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு பேரே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
ஏ நிக்க வைக்கிறாங்களா கையில?
அதுக்கப்புறம் உள்ளே போக போக வந்துட்டு பேர்டு வந்து நம்ம கையில் நின்று ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே தான் நான் கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் ஆகி கத்தியிருப்பேன். அது நம்ம கையில் உட்காரும் போது ரொம்பவே வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருந்தது. நம்ம கவலையெல்லாம் போ போகிற மாதிரியும் இருந்தது. நீங்கள் குட்டீஸ் எல்லாம் வந்து அழைச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இது என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸு. செமையாக இருந்தது, சூப்பராக இருந்தது. இதை எப்படி இவ்வளோ நாள் மிஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து அங்கே போனோன்னே இருந்துச்சு. என் கையில் நாலஞ்சு பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உட்காந்து சாப்பிட்டுச்சு. ரொம்பவே அது சூப்பராகவும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு பேர்ட்ஸோடலாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வெளில வந்துட்டேன். வெளில வர மனசே இல்லாமல் தான் வெளில வந்தேன்னு கூட சொல்லலாம். இங்கேயும் வந்துட்டு வெளில வந்ததுக்கப்புறமா பேர்ட்ஸ் தான் இருந்தது. ஆனால் இதை வந்து அங்கே விட்ட மாதிரி டச் பண்ண விட்ட மாதிரி இங்கே டச் பண்ணலாம் விடலை. எல்லாம் வந்துட்டு ஒரே ரோலாக உட்காந்துருந்தது. அது பார்க்க கொஞ்சம் க்யூட்டாக இருந்துச்சு. அந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே வந்து பேர்ட் சவுண்டு கேட்டுகிட்டே இருந்தது.
என்ன கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்கு? பேசு, பேசும்ல, பேசாததெல்லாம்.
உள்ளே போக போக வந்துட்டு நிறைய இடம் இருந்தது. அதில் வந்து ந பேர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய அனிமல்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. பேர் தான் வந்து பேர்ட்ஸ் பார்க்கு. ஆனால் வந்து எல்லா இதுவுமே ஓரளவுக்கு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க. எல்லா இதுவுமேனா அதாவது பேர்ட்ஸு, அனிமல்ஸு, டாட்டாய்ஸு எல்லாமே ஓரளவுக்கு எல்லாமே இருந்தது. அங்கே பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் இந்த ஹாலிடேஸ்க்கு போனீங்க அப்படின்னா செமையாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் போய் பார்த்துருங்க. இந்த பேர்ட்ஸ் பார்க் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு ஆப்போசிட் சைடில் உள்ள டேரெக்ஷனில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே போக போக வந்து பேர்ட்ஸை வந்து பெரிய பெரிய பேர்ட்லாம் வந்து கையில் வந்து கொடுத்து ஃபீட் பண்ணுற மாதிரிலாம் இருந்துச்சு. அங்கே இருக்கிறதுலே ரொம்ப பெரிய பறவைனா இந்த பறவை தான் எல்லார் கையிலையும் வந்துச்சு. இதெல்லாம் வந்து மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. செமையாக இருந்தது. ஸோ நீங்களும் போய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே இந்த இந்த பேர்டு மட்டும் இல்லை, நிறைய நிறைய பேர்டெலாம் வந்து இருந்தது. பின்னாடி வந்து ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். கடைசியாக லாஸ்ட் பட் not the லீஸ்ட்டுங்கிற மாதிரி டாக்ஸை வந்து பார்த்தோம். ஆனால் வந்துட்டு எல்லாம் வந்து டயர்டாக படுத்து இருந்தது. ரெண்டு தான், ரெண்டோ மூணோ இருந்துச்சு. மூணுமே வந்து டயர்டாக இருந்துச்சு. செம்ம டயர்டாக இருந்தது. விளையாண்டுட்டு படுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அவ்வளோதான். ஓரளவுக்கு நான் அந்த ராஜாளி பார்க்கை வந்து சுற்றி காமிச்சிருக்கேன். ஆனால் ஒன் ஃபிஃப்டிக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா செம ஒர்த்து தான். இங்கே வந்துட்டு அன் டைம்லாம் வந்து நோட்டட் டைம்லாம் கிடையாது. நம்ம உள்ளே போனோன்னா க்ளோஸ் பண்ணுற டைம் கூட வெளில வரலாம். அவ்வளோதான், நான் வந்து சுற்றி காமிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா காரை பார்க் பண்ண இடத்துக்கு போகிறோம்.
நிற்கலாம், நடந்து போகலாம், ஓடலாம்.
அப்புறம் வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஏன் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து நல்லா வந்து சுற்றி பார்த்தோம். நான் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு இதான் செகண்ட் டைம் வரேன். அந்தளவுக்கெல்லாம் நான் வந்து தஞ்சாவூர் பக்கம்லாம் வந்தது கிடையாது. இதான் வந்து எனக்கு செகண்ட் டைம். அதாவது தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ளே எனக்கு செகண்ட் டைம். அன்னைக்குன்னு பார்த்து செம கூட்டமாக தான் இருந்தது. நல்லா கோயிலை ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் சாமி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட்டோம். அந்த ஈவினிங்க்கும் வந்து கோபுரத்தோட அழகுக்கும் செம அழகாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அவ்வளோதான், இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.